Boy or girl?
Boy or girl? Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஏகப்பட்ட கமெண்ட் ரிப்பீட்டடாக கேட்டு இருக்கீங்க. பாயா கேலா சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்கக்கா, நிறைய பேர் கேட்டு இருக்கீங்க. நிறைய பேர் கரெக்டாகவும் கெஸ் பண்ணுறீங்க. ஏன்னா நம்ம ஃபேமிலியால் தான் அதெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் சில இடத்துல வார்த்தைலாம் விட்டுட்டு இருப்பேன், அதனால் நான் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்க. இப்போ ரிவீல் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரிவீல் பண்ணிடலாம். எதனால் நிறைய பேர் கமெண்ட் என்னால் ரிப்ளை பண்ண முடியலன்னா, ரொம்ப குழந்தைய பார்த்துக்கிறதே ரொம்ப இது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ப்ரீடம் பேபி, அதனால் எவ்ரி டூ ஹவர்ஸ் வந்து பால் கொடுக்கணும். அதுவும் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாயா கேலான்னு இந்த ரெண்டு போர்டில் ஏதோ ஒரு போர்டு தான், ஒன்று பா ஒன்று கேர்ள் இல்லை பாய். யா இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, யார் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். கரெக்டாக கெஸ் பண்ணீங்கன்னா நான் நம்மளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னு அர்த்தம். யார் கமெண்ட் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். என்னென்ன இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் கேட்குறீங்க.
இல்ல நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறாங்க, வெயிட் எவ்வளவு இருந்தாங்க, எத்தனை நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க, என்னென்ன ப்ராப்ளம் இருந்துச்சு, அது எல்லாமே கேக்குறாங்க.
ஏன்னா அவங்களும் அந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க போல, அவங்களும் ப்ரீடம் பேபி பிறந்திருக்கலாம்.
அந்த
அதை தான் கேட்குறாங்க, உங்கள் குழந்தை பிறக்கும்போது எவ்வளோ வெயிட் இருந்துச்சு, இப்போ எவ்வளோ வெயிட் இருக்குது, எத்தனை நாள் நீங்கள் ஹாஸ்பிட்டல் இருந்தீங்க, அதை பற்றி நிறைய என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன மாதிரியான கவுன்சிலிங்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதை பற்றி சொல்லிட்டு அப்படியே நம்மளோட ஜெண்டரை வந்து ரிவீல் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜூன் நைன்டீன்த், ஜூன் பத்தொம்பதாம் தேதி தான் குழந்தை பிறந்தது. அப்போ வந்து வெயிட் எவ்வளோ இருந்ததுன்னா ஆயிரத்தி அறநூறு கிராம் கரெக்டாக இருந்தது. ஆமாம், கரெக்டாக தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் கரெக்டாக குழந்தை இருந்தது. அதுக்கப்புறமேட்டு சொன்னாங்க, அவங்களே சொன்னாங்க, எப்படியும் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் வந்து டிக்ரீஸ் ஆகும், குறையும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரியே டூ ஹண்ட்ரட் கிராம் குறைஞ்சி ஆயிரத்தி நானூறு கிராமுக்கு குழந்தை வந்துருச்சு. ரொம்ப குழந்தை வந்து ரொம்ப ஒல்லியாக இருந்தது.
ரொம்ப
ஆனால் நீட்டாக இருந்தது குழந்தை, ஹைட் வைஸ் ரொம்ப நீட்டாக இருந்தது குழந்தை. ஆனால் ரொம்ப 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 குழந்தை வந்து ஒல்லியாக இருந்தது. டெய்லியும் வந்து அவங்களே ஃபீட் கொடுத்தாங்க குழந்தைக்கு. ஏன்னா உள்ள அலோடு கிடையாது, என்ஐசியில் குழந்தைய கொண்டு போய் வச்சுட்டாங்க. கோஸ் ஹாஸ்பிட்டல் தான். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கலாம், போய் பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோவில் பவிக்கு எப்படி டெலிவரி ஆச்சு, டெலிவரி ஆனப்போ நாங்கள் என்னென்ன ஃபேஸ் பண்ணோம், எப்படி போனோம், அதெல்லாம் அந்த வீடியோவில் போட்டிருப்போம். அதை போய் பார்க்கலாம், மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. இல்லை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அந்த குழந்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டேஸ், ஒரு பதினஞ்சு நாள் குழந்தை வந்து என்ஐசியூலே இருந்தது. Level three, level two, level one அப்படியே ஒரு கேம் கேம் மாதிரியே இருந்தது. லெவல் த்ரீல ரொம்ப, ஏன்னா காம்ப்ளிகேட்டடாக இருந்தால் தான் குழந்தை லெவல் த்ரீல வைப்பாங்க. அவங்களே பால் அவங்களே பால்லாம் கொடுத்துருந்தாங்க. டெய்லியும் ஆ ஆக்சிஜன் ஓஸ்லாம், ஆக்சிஜன் சப்போர்ட்டில் தான் குழந்தை இருந்தது.
ஆக்சிஜன்லாம் வச்சிருந்தாங்களே, பெரிய மிஷின் வச்சு வச்சிருந்தாங்க.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் ஆக்சிஜன் சப்போர்ட்டில் குழந்தை இருந்தது. அதுக்கப்புறமேட்டு தான் குழந்தைய ஆக்சிஜன் சப்போர்ட்லேருந்து எடுத்து லெவல் டூக்கு மாற்றினாங்க.
லெவல் டூக்கு
அது வரைக்கும் எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. டெய்லியும் பன்னெண்டு மணிக்கு கவுன்சிலிங் போகணும், போயிட்டு கவுன்சிலிங் போயிட்டு அங்கே உட்காந்து டாக்டர் சொல்லுவாங்க குழந்தை எந்த நிலமையில இருக்குது, எப்படி இருக்குன்னு டெய்லியும் சொல்லுவாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அது வேணால் சொல்லலாம். ஆனால் சில சில மிஸ்டேக்லாம் இருந்தது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் குத்தம் சொல்ல முடியாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நாங்களும் போனது, ஆனால் நல்லா சூப்பராகவே பார்த்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைய சூப்பராக தேத்தி கொடுத்தாங்க.
நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா குழந்தை பிறக்கும் போது எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்காங்க, அதை பற்றி தான் கேட்குறீங்க. பிறக்கும் போது ஒன்று அறுநூறு இருந்தாங்க. இப்போ நாங்கள் வீட்டுக்கு வரப்ப வீட்டுக்கு அனுப்புறப்ப ஒன்று நானூறு இருந்தாங்க. ஒன்று நானூறு தானே இருந்தேன்,
ஒன் ஒன்று ஆமாம் ஒன்று நானூற்றி முப்பது இருந்தாங்க.
ஒன்று நாற்பத்தி இருந்தாங்க.
நானூற்றி முப்பது.
அதான் எட்டு மாசத்துலேயே பிறந்ததுனால சிஸ்டர் வந்து சொன்னாங்க, வீட்டுக்கு போனாலும் ஃபேன் போடக்கூடாது, யாரும் தூக்கக்கூடாது, நம்மளோட நம்ம நம்மளுடைய மூச்சு காத்து கூட அதிகமா படக்கூடாது. அப்புறம் எப்படி சொல்றது, எப்படி கேஎம்சி பண்ணணும், அது எல்லாமே சொல்லி அனுப்பிச்சாங்க.
குழந்தைய மேலே வச்சு, அதாவது கருவில் குழந்தை இருக்குமோ எப்படி இருக்குமோ அந்த ஹீட்டை குழந்தை உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஎம்சின்னு சொல்லுவாங்க.
எப்படி இருக்குமோ அந்த மாதிரி.
குழந்தைய மேலேயே வச்சு கேஎம்சி பண்ண சொன்னாங்க.
ஆமா, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபீட் பண்ணிட்டு மேலே தான் வச்சுட்டு இருக்கணும்.
ஒரு நாள்
அப்படி இருந்தா மட்டும்தான் குழந்தை சீக்கிரமா வெயிட் கெயின் ஆகும். அதான் அவங்க சொல்ற மாதிரி நம்ம ப்ராப்பரா பாத்துக்கினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது. நம்ம நல்லா கொஞ்சம் கேர் எடுத்து பாத்துக்கணும் அவங்க சொல்ற மாதிரி. அதுக்கப்புறம் என்ன,
அவங்க இப்போ வந்து குழந்தை பிறக்கும்போது ஆயிரத்தி அறுநூறு கிராமு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் குறைஞ்சி ஆயிரத்தி நானூற்றி நானூற்றி முப்பது கிராம் இருந்தாங்க.
அறுநூறு கிராம்.
அதுக்கப்புறம் ரெண்டு வாரம் கழிச்சு ஹாஸ்பிட்டல் வர சொன்னாங்க. நாங்கள் எங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவு குழந்தைய பார்த்துக்கணும். வீட்டில் ஃபேன் போடலை, ஏன்னா வெயில் காலம் உங்களுக்கே எப்படின்னு தெரியும். வீட்டில் ஃபேன் போடலை, எதுவுமே பண்ணலை.
ம்.
குழந்தைய வந்து அந்த ஹீட்டு, அந்த கருப்பையில் குழந்தை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நாங்கள் குழந்தைய பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு வாரம் கழிச்சு அங்கே வர சொன்னாங்க. ஏன்னா குழந்தையோட கண்ணுக்கும் காதுக்கும் செக் பண்ணுறதுக்கு.
கண்ணுக்கு காதுக்கும் செக் பண்ண வர சொன்னாங்க. கண்ணுக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே செக் பண்ணணும், சரியா வளரல, அந்த நரம்பெல்லாம் இன்னும் சரியா கண்ணுல வளரல. திருப்பி ரெண்டு வாரம் கழிச்சு வாங்கன்னு சொன்னாங்க. போன வாரம் தான் போயிட்டு வந்தோம்.
அப்போ போய் அப்போ போயிட்டு வந்து வெயிட் செக் பண்ணும்போது கரெக்டாக ரெண்டு கிலோ இருபது கிராம், ஒரு அறுநூறு கிராம், ரெண்டு வாரத்தில் அறுநூறு கிராம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு நாற்பது கிராமோ ஏறின மாதிரி அறுநூறு கிராம்.
அப்பயும் ம் ரெண்டு
டாக்டரே வந்து பரவாயில்ல, நல்லா பார்த்துக்கிறீங்க நீங்கள் குழந்தைய, நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கிறீங்க. எங்க எங்க கூட பவி கூட அன்னைக்கு பிறந்த குழந்தைலாம் நிறைய பேர் கொண்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்குலாம் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த வெயிட்டும் கெயின் ஆகல, சில கண்ணில் அந்த நோயெல்லாம், அந்த மாதிரி கண் நோயெல்லாம் வந்து
ஆமா சின் அது மாதிரி யாரும் தொடக்கூடாது குழந்தைய. நிறைய பேரு அந்த சின்ன குழந்தைல ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆயிடும். இப்ப நார்மலா பொறக்கிற குழந்தைக்கே இன்ஃபெக்ஷன் ஆகும். இவங்க வந்து எட்டு மாசத்துல பிறந்திருக்காங்க. நம்மள என்னோட இது கூட படாம நம்ம எவ்வளவு எவ்வளவு பாதுகாப்பா பாத்துக்கிறோமோ அவ்வளவு நம்ம குழந்தை நல்லா இருக்கும், சீக்கிரமாவே சரியாயிடும்.
அந்த அளவுக்கு நாங்கள் பாதுகாப்பாக குழந்தைய பார்த்துக்கிட்டோம். இப்போ குழந்தை வந்து பெட்டராக இருக்குது. பின்னாடி தொட்டில தான் குழந்தை தூங்கிட்டு இருக்கு.
அதுவும் நாங்க தூக்கி தூக்கி வச்சுன்றதுனால இப்ப கீழே விட்டா கூட அவங்க ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் என்ன ரொம்ப இதுவாயிடுச்சு, நீ இவங்க ரொம்ப தூக்கி வச்சிருந்து அதிகமா பழக்கப்படுத்திட்டாங்க.
இப்போ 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 சேட்டை நல்லா பயங்கர சேட்டை,
என்ன பண்ண போறாங்க எனக்கு தெரியல. நீதான் ஆமா
ரொம்ப ரொம்ப ஆக்டிவா இருக்கு குழந்தை. இப்போ இப்போ நல்லா ஆக்டிவா இருக்கு. நல்லா
ஏய் இல்ல, ஆனா வந்து இது சொல்லல பாரு. ஆனா வீட்டுக்கு வந்தப்ப மூச்சு விடுறது ரொம்ப அதிகமா நான் சொல்லணும்ல, நிறைய பேர் கேட்கிறாங்கல்ல, நீங்களும் பயப்படாதீங்க.
அழுதா கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆ
மூச்சு வந்து ரொம்ப ஒரு மாதிரியா ரொம்ப கஷ்டமா மூச்சு விடுற மாதிரி பாக்குறப்ப எனக்கே பயந்துரும். சில டைம் நைட்டா நான் உட்காந்து அழுதெல்லாம் இருக்கேன், பார்க்கவே முடியாது, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன்னா ப்ராப்பராக ஆர்கன்ஸ்லாம் க்ரோத் ஆகல.
நுரையீரல் வந்து சரியா
அந்த நுரையீரலில் வந்து க்ரோத் ஆயிடுச்சு, நுரையீரல் லங்ஸ் க்ரோத் ஆயிடுச்சு. அதுக்குள்ள ஒரு ஃப்ளூயிடு இருக்குமா, அந்த ஃப்ளூயிடு இல்லாததுனால அதுக்கு வந்து குழந்தை அப்படிதான் இருக்குன்னாங்க. அதுக்கு அதுக்கான இன்ஜெக்ஷன் மருந்துலாம் அவங்க கொடுத்துட்டாங்க. இப்போ பர
இல்ல எட்டு மாசமே நம்ம பிரெக்னெண்டா இருக்கும்போது அஞ்சு ஊசி போடுவாங்க. உள்ள வந்து குழந்தைக்கு வந்து பார்ட்ஸ் எல்லாம் சரியா வளர்றதுக்கு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அது போடாத முன்னே நமக்கு டெலிவரி ஆயிடுச்சுல, அதனாலதான் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கு. நீங்களும் அப்படி இருந்தா பயப்படாதீங்க, சரியாயிடும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் நீங்கள் கவலை பண்ணணும்னு அவசியமே இல்லை. ப்ரீ டைம் பேபியாக இருந்தால் நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் பார்த்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது உங்கள் குழந்தையோட வெயிட் இதுவாகுது. தாய்ப்பால் தான் நாங்கள் கொடுக்குறோம், மற்றபடி எதுவும் கொடுக்கல. அது மூலியமாகவே நாங்கள் கரெக்டாக கெயின் பண்ணிட்டோம். எவ்ரி டூ ஹவர்ஸ் குழந்தை வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது எம்எல் இப்போ குடிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் குழந்தைய வந்து குழந்தை
சேஃபா பாத்துக்குங்க, பயப்படாதீங்க. நீங்க நல்லா தைரியமா இருந்து குழந்தைய பாத்தீங்கன்னா கண்டிப்பா சீக்கிரமா குழந்தை வெயிட் வெயிட் கெயின் ஆயிடும்.
ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் கேட்ட கேள்வியெல்லாம் இதுதான்.
<laughs>
நிறைய பேர் உங்ககிட்ட ரொம்ப பேசணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
வேற என்ன கேட்டாங்க?
அதெல்லாம் பார்த்தோம், கவலைப்படாதீங்க. ரிப்ளை பண்ண முடியல. கண்டிப்பாக குழந்தைய கொஞ்சம் நிலைமைக்கு வந்துட்ட பிறகு எல்லாருக்குமே ப்ராப்பராக
வீடியோவே இப்ப இப்போதைக்கு எங்களால அவ்வளோ வேற எடுக்க முடியல. ஏன்னா டூ ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை அவங்கள பார்க்கணும், அப்புறம் ஃபீட் பண்ணணும், தூங்க வைக்கணும். அதுவே இதுவாக கரெக்டாக டைம் இதுவாயிடுது. வீடியோவும் அவ்வளோ எடுக்க முடியல. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் ப்ராப்பரா வீடியோ வர்றது கூட நான் நினைக்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
பார்க்கலாம்.
ஓகே, இப்போ வந்து ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
ஜெண்டரை வந்து நம்ம ரிவீல் பண்ணிடலாம். இப்போ கூட நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணீங்களான்னு பண்ணீங்களா பண்ணியிருப்பீங்களான்னு தெரியல.
கெஸ் பண்ணிருப்பீங்க.
கரெக்டாக கெஸ் பண்ணிருப்பீங்க. நம்ம ஃபேமிலியாக இருந்தால் நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணியிருப்பீங்க.
ஆமா,
பார்க்கலாம் எத்தனை கமெண்ட்டு வருதுன்னு பார்க்கலாம். என்ன
இதுலயே கூட இதுலயே கூட இந்த வீடியோல கூட கொஞ்சம் மிஸ்டேக் நடந்திருக்கு. நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
ஆ இந்த வீடியோவில் சில மிஸ்டேக், அதை கண்ட்ரோல் பண்ண முடியலப்பா, நம்ம என்ன பண்ணுறது? சரி ஓகே.
பாயா கேலா
இதுவா அதுவா இதுவா பாயா கேலா பாயா கேலா சொல்ல போகிறோம்.
கேலா சொல்ல போறோம்.
நீயே சொல்றியா இல்லை நான் சொல்லிட்டேன்?
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ம் ஓகே.
மாத்திக்கலாம் தான், மாத்தி வச்சுக்கலாம்.
ஏன்னா நாங்கள் இங்கே வந்து எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆன ஆனும் போதே நாங்கள் வந்து கெஸ் பண்ணிட்டோம். எங்களுக்கு எப்படி இந்த குழந்தை தான், அதாவது அதுக்குன்னு இந்த குழந்தை வேணான்னு நாங்கள் முடிவு பண்ணல.
கன்ஃபார்ம்
நான் இந்த சின்ன பாயா கேலான்னு சொல்லிட்டு நான் இந்த ஸ்டோரி உங்களுக்கு சொல்கிறேன்.
சொல்லிட்டு ஆமா நீ வச்சுக்கோ, நீ இது பண்ணி இது பண்ணு.
நான் வச்சுக்கவா? Boy or girl, boy or girl, பாயா கேலான்னு கெஸ் பண்.
இப்போ கூட நீங்க கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொல்லலாம். சொல்லியிருந்தீங்கன்னா உங்க கெஸ்ஸிங் கரெக்டா இருக்கான்னு பார்க்கலாம்.
ஓகே சொல்லிடலாம். பாய் தான் நம்மளுக்கு வந்து பாய்.
பாய்.
உங்களுக்கு தம்பி, மச்சான், மாமன், மாப்பிள்ளை பிறந்துட்டாங்க. பாய் பையன்தான். எங்களுக்கு வந்து எப்படின்னா, நாங்கள் வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆனப்போ நாங்கள் வந்து அதாவது எங்களுக்கு பொம்பளை கேர்ள் பேபி நாங்கள் வேணான்னு சொல்லலை, அது ஒரு குழந்தை நம்மளுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடல, நம்மளுக்கு இந்த குழந்தை பிறந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பிடிக்க ஆரம்பிச்சு அப்பயே நாங்கள் வந்து சூஸ் பண்ணிட்டேன். நான் வந்து நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன் நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன் எனக்கு பையன் தான் பிறப்பான் கண்டிப்பாக நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன்.
அதிகமா இவரு கற்பனைக்கு போயிட்டாரு இவரு. பேர்லாம் கூட ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேர்லாம் முடிவு பண்ணியாச்சு இவரு.
கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பையன் தான் பிறப்பான்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பையன் தான் பிறந்திருக்கான். பையன் வந்து என்ன மாதிரியே இருக்கிறான்.
அப்படிலாம் சொல்ல முடியாது, என்ன மாதிரிதான் இருக்காங்க.
அப்படிலாம் இல்லை, என்ன மாதிரி தான் இருக்கான். இன்னும் கொஞ்ச நாள் இல்லை, ஏன்னா இப்போ வந்து குழந்தை ஃபேஸ் காட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் குழந்தை ஃபேஸ் காமிக்கல. அதுவும் ஃபேஸ் ரிவீல் பண்ணி அப்புறமேல ஒரு வீடியோ போடலாம். ஏன்னா நிறைய பேர் ஆனால் பெரியவங்க பேச்சு கேட்கணும்பா ஃபர்ஸ்ட்டு.
இல்ல கமெண்ட்லயே கூட சொல்றாங்க அக்கா, குழந்தை ஃபேஸ் காட்டாதீங்க காட்டாதீங்கன்னு சொல்றாங்க.
கமெண்ட்ல கூட குழந்தை பேச்செல்லாம் காட்டாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்ல, அதனால தான் குழந்தை ஃபேஸ் காட்டல. கொஞ்ச நாள் ஆகட்டும், ஒரு மூணு மாசம் இன்னும். இப்போனா குழந்தை வந்து ஒரு ஒன்றரை மாசம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ஒன்றரை மாசம் ஆனதுக்கப்புறம் குழந்தை ஃபேஸ் காட்டலாம்.
பிறந்து ஒன்றரை மாசம்
ஆஹ் நிறைய பேர் குழந்தை ஃபேஸ் காட்டி போடுறாங்க. ஆனா நம்மளுடைய கலாச்சாரம் அப்படியே நம்மளுக்கு தெரியல. ஏன்னா வீட்டுல வேண்டாம்.
வீட்டுல வேண்டான்னு சொல்றாங்க. அவங்க சொல்றதையும் கேட்டோம். இதுக்கு முன்னாடி அவங்க சொல்றது நாங்க எதுவும் கேட்கல, சரி இதையாச்சும் கேட்டாகணும் இல்லையா, அதனால bye.
Bye.
Name next name reveal பண்ணலாம். நேம் அது
நேம் வந்து நீங்க தான்ப்பா சொல்லி ஆகணும். ஏன்னா நேம் வந்து நீங்க சொல்ற நேம் தான் வைக்க போறோம். அடுத்த ஷார்ட்ஸ்ல வந்து நான் சொல்றேன். ஜாதகம் பார்த்தாச்சு, அவங்க
இல்ல அந்த நேம்லாம் சொல் இந்த இந்த எழுத்துலதான் வைக்கணும்னு சொல்லுவாங்களே, அந்த எழுத்துலாம்
அதான் அதை பா ஜாதகம் பார்த்துட்டு நான் வந்து ஷார்ட்ஸ்ல சொல்றேன். அது நீங்க கரெக்டான ஒரு நேமை சொல்லுங்க. நீங்க சொல்ற நேம் தான் நான் கண்டிப்பா வைக்க போறேன். அந்த அதிர்ஷ்டசாலி, அந்த கரெக்டா கெஸ் பண்றவரு யாரு, அதுலயே ஆனா பொண்ணோ யாரும் தெரியல. நீங்க யாரு கரெக்டா அந்த அந்த எழுத்து தான், அந்த எழுத்துல நீங்க சொல்ற நேம் தான் நான் வைக்க போறேன். கரெக்டான நேமா சொல்லுங்க, யார் கரெக்டா சொல்றீங்கன்னு பார்க்கலாம். அப்புறம்
அப்புறம் அவ்வளவுதான்
ம் ஆனா ரொம்ப நாள் கனவு, ஏகப்பட்ட பேர் ரொம்ப இதுவா பேசியிருக்காங்க. ஆஹ் இவங்கெல்லாம் இப்படியா அப்படிலாம் அப்படிலாம் ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்க.
பேசியிருக்காங்க. ஏய் எவ்வளவு கேவலமா பேசணுமோ அவ்வளவு கேவலமா பேசியிருக்காங்க.
ஆமா
பரவாயில்ல, எல்லாத்தையும் கடந்து வரணும்ல, எல்லாத்தையும் கடந்து வந்துட்டோம்.
ஆமா. ஏன்னா
இப்ப பரவாயில்ல. நாங்க சீரியஸா சொல்லணும்னா எங்களை எவ்வளவு பேர் கேவலமா பேசினாங்களோ அவங்க எதிர்க்க நாங்க இப்பயும் இதே இடத்துலதான் இருக்கோம்.
வாழ்க்கை வாழ்க்கையில கஷ்டம்னு ஒண்ணு இல்லைன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியாது.
காட்டலாம்
வாழ்க்கை ஈஸியாக இருந்துச்சுன்னா ஒரே இடத்துல தான் உட்காந்துன்னு இருப்போம். வாழ்க்கையில நம்ம கஷ்டம், அவமானம் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது தான் அடுத்த படிக்கட்டை நோக்கி மேலே ஏறி ஏறி நம்ம போவோம். அதன்படி நம்ம இப்போ வந்துட்டு இருக்கோம். அதுக்கான காரணமும் நீங்க தான், உதாரணமும் நீங்க தான், எல்லாமே நீங்க தான். ஏன்னா நீங்க சப்போர்ட் பண்ணணும்னா இந்த நிலைமைக்கு நாங்களும் வந்திருக்க முடியாது. ஒரு டூ லேக் சப்ஸ்கிரைபர் கிட்ட வந்திருக்க முடியாது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டூ லேக் வேற வரப்போகுது, அதுக்கான செலிப்ரேஷன் வேற இருக்கு. இன்ஸ்டாகிராம் வேற ஒன் லேக் ஃபாலோவர்ஸ் வரப்போகுது. இந்த ஒரு டூ மந்த் பீரியட்ல நம்ம வீடியோ போடலை. வீடியோ போட்டிருந்தா நம்ம வேற கட்டமா போயிருக்கலாம்.
போடல
ஏன்னா ஃபினான்ஷியலா நம்ம லோப்பா, அது உண்மையை ஒத்துக்கணும். நம்ம ஃபினான்ஷியலா நம்ம லோ, நம்ம வந்து ஒன்றும் பெரிய பணக்காரன் அப்படிலாம் இல்லை. கடன் ஏகப்பட்ட கடன் இருக்கு. மந்த்லி இஎம்ஐ டுவெண்ட்டி கேக்கு மேலே இருக்கு. அதை அதில் ஃபினான்ஷியலாக நம்மளால ஃபேஸ் பண்ண முடியல. உங்களுக்கே தெரியும், நான் வந்து Zomato Swiggy part time food delivery பார்த்து தான் அந்த மீதி இருக்கிற பார்ட் டைமில் தான் நான் வந்து இந்த இது பண்ணுறேன்.
food வீடியோ பண்றோம்.
உண்மையாக இவங்க நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து இவங்க எடிட் பண்ண மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது எடிட் பண்ணுறதுனா எல்லாமே நான் தான். அது ரொம்ப கஷ்டம், மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் என்னால் வீடியோ ப்ராப்பராக வரல. ஏன்னா ஃபினான்ஷியலாக நம்ம லோ, அதான் முக்கியமான காரணம். அதான் எனக்கு வந்து நம்மளுக்கு கடன் எந்த பிரச்சனை எதுவுமே இல்லைன்னா இந்நேரத்துக்கு நம்ம வந்து ஏ ஒரு நாளைக்கு ஒரு மூணு ஷார்ட்ஸு ஒரு வீடியோ இறங்கி போட்டு தள்ளிட்டே இருக்கலாம்.
மூணு மூணு ஷார்ட்ஸ் வீடியோ.
ரீல்ஸ் கூட மோஸ்ட்லி எங்களுக்கு வராது. அதனால தான். ஏன்னா ரீல்ஸ் கூட அவ்வளோ எனக்கு பிடிக்காது. இந்த கண்டென்ட் மாரி பண்ணால் தான், ஏன்னா மற்றவங்க சிரிக்க வைக்கணும், அதுதான் நம்மளுக்கு பிடிக்கும். அதனால ரீல்ஸ் கூட அவ்வளோ பண்ண மாட்டோம். ரீல்ஸ் கூட எதனா ஒன்று அப்பப்போ ஒன்று வரும்.
எங்களால கண்டென்ட் எடுக்க முடியாத பட்சத்துலதான் நாங்க ரீல்ஸே பண்ணுவோம்.
அதே தான் கரெக்ட்.
அது கொஞ்சம் சீக்கிரமா முடிஞ்சிடும்ல, அதனால.
இது க இது கரெக்டான பாயிண்ட். எங்களால் கண்டென்ட் எடுக்க முடியாத நேரத்தில் தான், ஏன்னா கண்டென்ட் இருக்கும், அது எடுக்கிறதுக்கு டைம் ஆகும்.
ஆனா இப்பயும் ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்கு எடுக்கிறதுக்கு. ஆனா சரியான நேரம் அமையல.
ம்.
வீடும் கொஞ்சம் செட் ஆகல. உண்மையா சொல்ல போனா நம்மளுக்கு இருக்க இடம் கொஞ்சம் செட் ஆகல.
இந்த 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 ரூமை பற்றி சொன்னால் உங்களுக்கு பத்துக்கு பத்து ரூம் தான்.
ஆமா,
இதில் எத்தனை ஆங்கிள் வச்சு எங்கெங்க ஷார்ட் வச்சு,
அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஏன்னா ஊரில் நம்மளுக்கு பெரிய வீடு இருக்கு, ஆனால் அங்கே போய் சமாளிக்க முடியாது.
இன்னும் ஆஹ்
ஃபினான்ஷியலாக நம்ம லோன்றதுனால அங்கே போய் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா ஊ ஊர் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அங்கே வேலைலாம் அவ்வளோ ஒன்றும் இருக்காது. நம்மளுக்கு இது இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல எப்படி இது ஃபுல் டைம் ஆகிடும். இப்போயே குழந்தை பிறந்ததுலேருந்து நான் அவன் பிறந்ததுலேருந்து வேலைக்கே போகிறதில்ல, வேலைக்கே இவங்க அனுப்புறதும் கிடையாது.
வேலைக்கு வந்து
வீட்டில் தான் நானே தான் நானும் இவங்களை தான் அவனை பார்த்துக்குறோம். இவங்க அம்மா வருவாங்க, எல்லாரும் சேர்ந்து தான் பார்த்துக்குறோம். பையன் வந்து முக்கியமாக சொன்னால் என்ன மாதிரியே தான் இருக்கான். இவங்கள மாதிரி
உன்ன மாதிரி இல்ல, சீரியஸா என்ன மாதிரிதான் இருக்க. உன்ன மாதிரி நீ எப்படி சொல்ற? அவங்களே சொல்லுவாங்க யார மாதிரி இருக்கான்னு. இது கண்டிப்பா நீங்க என்ன மாதிரிதான் இருக்கான்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக அவன் என்ன மாதிரி தான் இருக்கான். நீங்களே சொல்லுவீங்க, பார்க்கலாம். என் ஃபேஸ் கட் பார்த்துக்கங்க, என் ஃபேஸ் கட் எப்படி இருக்குன்னு கரெக்டாக பார்த்துங்க. நான் கொஞ்ச நாளில் வீடியோ அப்லோட் பண்ணுவேன்,
எப்படியா இருந்தாலும் குழந்தை வளர வளர மாறிடும். ஒரே ஃபேஸ் கட்டா இப்ப இருக்காது. ஃபர்ஸ்ட் நீ அதை புரிஞ்சுக்க. என்ன மாதிரிதான் இருக்கான் அவன்.
பார்க்கலாம். இவங்க சொல்கிறது உண்மையா நான் சொல்கிறது உண்மையான்னு பார்க்கலாம்னு எத்தனை நாள் ஆகிட போகுது, எப்படியும் வந்து பார்க்க தானே போகிறோம். சரி, ஓகே.
சரி, பாரு.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 thanks. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நம்மளுடைய ஃபேமிலியும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறோம். பாய். மறக்காமல் ஷார்ட் சொல்லுவேன், அந்த பேர் மறக்காமல் நீங்கள் சொல்லிவிடுங்க. குழந்தை பையனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு நீங்கள் சொல்லிவிடுங்க. ஜாதகம் பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து அதை ஷார்ட்ஸ் மூலியமாக நான் சொல்கிறேன். மறக்காமல் நேம், இதில் கூட நேம் பையன்தான், இதில் கூட நேம் சொல்லிவிடுங்க. என்ன என்ன நேம் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye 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 bye. பையன் பையன்.